தர்மம் செய்வது முக்கியம் என்பதை கேட்டு வளர்ந்த ஒரு சிறுவனின் கதை இது. ஒரு நாள் அவன் வீட்டிற்காக பால் வாங்கச் செல்லும் போது வழியில் ஒரு வயதான யாசகரை பார்க்கிறான். அவருக்கு பையிலிருந்த சிறிய தொகையை கொடுத்தான். எண்ணி பார்க்காமல் கொடுக்கும் அளவிற்கு உதவி செய்யும் மனதை கொண்டவன். பின்னர் பால் வாங்க பால் கடைக்குச் சென்று வரிசையில் நிற்கிறான். பால் போத்தலில் நிரப்பப்படும் போது பணத்தை கணக்கிடுகிறான். கடை உரிமையாளர் கேட்ட தொகையை விட அவனிடம் 10 ரூபாய் குறைவாக இருப்பதை அவன் உணர்கிறான். உடனே உரிமையாளரிடம் மன்னிப்பு கூறி, 10 ரூபாய் இல்லை, வீட்டிற்கு சென்று கொண்டு வந்து தருகிறேன், பாலினை தருவீர்களா எனக் கேட்கின்றான். ஆனால் கடை உரிமையாளர், 10 ரூபாய் இருந்தால் மட்டும் பாலை எடுத்துச் செல்லலாம், இல்லையெனில் தர முடியாது என்று கூறுகிறார். வெட்கத்துடன் தலை குனிந்து வீட்டிற்குச் சென்று கொண்டிருக்கும் சிறுவன் மனதிற்குள் யோசிக்கிறான். நான் அந்த யாசகருக்கு உதவி செய்தேன். ஆனால் எனக்கோ அந்த கடை உரிமையாளரோ அல்லது அந்த வரிசையில் நின்றவர்களோ உதவி செய்யவில்லை. இனிமேல் நானும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்கிறான். இக்கதையில் இந்த சிறுவனின் முடிவினை பார்வையாளரான உங்களிடம் விட்டுவிடுகிறேன். கூறுங்கள், இங்கு அவன் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை.